வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. வாகன இறக்குமதியால் தற்போது பயன்பாட்டில் உள்ள வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் சாத்தியம். நாட்டின் சில பகுதிகளில் இன்று சிறிதளவு மழை. மும்பையில் படகு கவிழ்ந்து விபத்து, பலி எண்ணிக்கை 15ஆக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் இன்று சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, அம்பாறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் பல இடங்களில் மழை பெய்யும் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 47,599 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் 20,519 பேர் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 12,030 டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அடுத்த வருடம் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்காக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ள நிலையில் நாட்டில் தற்போது பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அந்த சங்கத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க இதனை தெரிவித்தார். குறைந்த இயந்திர திறன் கொண்ட வாகனங்களே நாட்டுக்கு மிகவும் பொருத்தமானது. கோவிட் தொற்று நோயுடன் 2021 முதல் நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. பல ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டன. இதன்படி அடுத்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அந்த நிலைமையுடன் நாட்டில் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
மும்பையில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளது. மும்பை கடற்பரப்பில் 80 பயணிகளுடன் 5 பணியாளர்களும் பயணித்த படகொன்று கடந்த 18ஆம் தேதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த படகு பயணிகளின் கப்பல் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். பங்களாதேஷ் பேட்மிண்டன் சேலஞ்ச் தொடரில் இலங்கை வீரர் விரேன் நெதசிங் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். குறித்த தொடரின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் போட்டியிட்ட அவர் கனடாவின் சியாடோங் செங்கை எதிர்கொண்டார். இந்த போட்டியில் 2-0 என்ற அடிப்படையில் இலங்கையின் விரேன் நெத்தசிங்க வெற்றி பெற்றார். குறித்த தொடரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இலங்கை வீரர் ஒருவர் வெற்றி பெறுவது இதுவே முதல் தடவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.